ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சாலொமோன் இந்தக் காரியத்தைக் கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது.
தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது சாலமோன் தேவனை பார்த்து, உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீர். நான் போக்குவரவறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். ஆகவே உமது ஜனத்தை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். ஆண்டவருடைய பார்வையிலே இந்த காரியம் மிகவும் உகந்த விண்ணப்பமாக இருந்தது. ஆகவே சாலமோன் கேட்ட ஞானத்தையும் கொடுத்து கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு கொடுத்தார். இதை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேட்கவில்லை, ஐஸ்வர்யத்தை கேட்கவில்லை, சத்துருக்களின் பிராணனை கேட்கவில்லை. ஆனால் இந்த ஜனத்தை நியாயம் விசாரிக்கிறதற்கேற்ற ஞானத்தை நீ உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உனக்கு நீ கேட்ட ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தையும் கொடுப்பேன், நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு பண்ணினார். அதை கொடுத்தார், அவனை ஆசீர்வதித்தார். சாலமோன் ஒரு ராஜா என்கிற ஸ்தானத்தில் நின்று கொண்டு அவன் ராஜாக்களுடைய சிந்தையோடு நிற்காமல் தன்னுடைய உண்மையான நிலையை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டான். எந்த திறமையும் தன்னிடத்தில் இல்லை என்றும் அவன் உணர்ந்தான், கர்த்தரிடத்தில் கேட்டான். இதுதான் ஆண்டவருடைய உள்ளத்தை கவர்ந்த ஒரு விண்ணப்பமாக இருந்தது. நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய உண்மையான நிலையை உணர்ந்து எது நமக்கு தேவை என்பதை சரியாக நிதானித்து கேட்டால் தேவன் அவைகளை நமக்கு கொடுப்பார். நாம் சரியாக நிதானிக்காததும் சிந்திக்காததும் தான் நம்முடைய ஜெபங்களுக்கு சில நேரங்களில் பதில் கிடைக்காமல் போகிறதற்குரிய காரணம். தேவன் நம்மை எந்த நிலையில் வைத்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்த்து அதை நிறைவேற்றுகிறதற்காக கர்த்தரிடத்தில் எதை கேட்டாலும் தேவன் கொடுப்பார். நம்முடைய சொந்த விருப்பங்களையும் சுயநலங்களையும் உள்ளடக்கின காரியங்களுக்கு தேவன் ஒருபோதும் துணை நிற்பதில்லை. ஆகவே உங்கள் நிலையை சிந்தித்து பாருங்கள். உகந்த விண்ணப்பத்தை கர்த்தருக்கு முன்பாக வையுங்கள். அவை அங்கீகரிக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டும் இருப்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் நாங்கள் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும் என்றும் எங்கள் நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்றும் உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சரியாக நிதானித்து உகந்த விண்ணப்பங்களை ஏறெடுத்து பதில் பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் இருக்க எங்களுக்கு நல்மனதை தாரும், வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.